சற்று முன் வெளியான தகவல். ration கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. பொங்கல் பரிசு தொகை கிடைக்கும் தேதி எப்பொழுது என்று உங்களுக்கு தெரியுமா? தமிழக அரசு அறிவித்த ஒரு முக்கியமான தகவல். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை முழுமையாக பாருங்கள். தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் தைப்பொங்கல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினான்காம் தேதி முதல் கொண்டாடப்பட உள்ளது. இதற்கு வெளியூர்களில் இருப்பவர்கள் சொந்த ஊர்களுக்கு புறப்பட ஏற்கனவே ரயில் மற்றும் பேருந்துகளில் முன்பதிவு செய்ய தொடங்கிவிட்டன. அந்த வகையில் ration கார்டு வைத்திருப்பவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு எப்போது முதல் வழங்கப்படும், என்னென்ன பொருட்கள் வழங்கப்படுமா, ரொக்கப்பணம் கொடுக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்புகளும் அனைவர்களின் மத்தியிலும் ஏற்படுத்தியுள்ளது. இம்முறை சட்டமன்ற தேர்தல் வர இருப்பதால் பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்கப்பணம் மூவாயிரம் கொடுக்கப்படும் என்றும் ஐயாயிரம் கொடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என்றும் தகவல்கள் பரவிக்கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் தமிழ்நாடு அரசிடமிருந்தும் இன்னும் வெளியாகவில்லை. அதே நேரத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பில் பொதுமக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய பொருட்களை கொள்முதல் செய்யும் வேலைகளை தொடங்கிவிட்டன. இதனால் கரும்பு மட்டும் ஜனவரி மாதம் தொடங்கிய பிறகு கொள்முதல் செய்ய அரசு திட்டமிட்டுள்ளது. கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புகள் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் ration கார்டு வைத்திருப்பவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதே போன்று இந்த ஆண்டும் ஜனவரி இரண்டாம் வாரம் முதல் பொங்கல் பரிசு தொகுப்புகள் அனைத்து ration கார்டுதாரர்களுக்கும் கொடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் என்னென்ன பொருட்கள் பொங்கல் பரிசு தொகுப்பில் இடம்பெறும் என்பது இன்னும் சஸ்பென்ஸாக இருக்கிறது. பொங்கல் பொருட்கள் கொடுத்தால் ரொக்க பணம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஒருவேளை ரொக்க பணம் கொடுக்கப்பட்டால் பொங்கல் பொருட்கள் கொடுக்கப்பட வாய்ப்பு என்ற தகவலும் உலா வருகிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் அமோக வெற்றியை பெற வேண்டும் என்ற நோக்கில் இருக்கும் திமுக பொதுமக்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்றே பொதுமக்களின் கருத்தாக இருக்கிறது. பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக அம்மாநிலத்தில் பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டது. இதனால் பாஜக கூட்டணி அமோக வெற்றியை பெற்றது. அதே ஃபார்முலாவை திமுகவும் பின்பற்றுமா என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இருப்பினும் மற்ற மாநிலங்களைப் போல் அல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் போன்ற மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்துவதால் பொங்கலுக்கும் ரொக்க பணம் கொடுக்கப்படுமா என்ற சந்தேகமும் மக்கள் மத்தியில் நிலவுகிறது. இதனால் எப்படி பார்த்தாலும் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த அறிவிப்பு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் தெரிந்துவிடும். எவ்வளவு ரொக்க பணம் என்ற அறிவிப்பை முதலமைச்சர் வெளியிடுவார் என முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். ஆகையால் அதே சமயம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் இரண்டாவது கட்ட விரிவாக்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ள நிலையில் புதியவர்களுக்கு வங்கிக் கணக்கில் ரூபாய் ஆயிரமானது வரவு வைக்கும் பணிகளும் ஆர்வமாகி உள்ளது. எனினும் இது தொடர்பான புகார் ஒன்று முளைக்கவும் அதையும் நிவர்த்தி செய்துள்ளது தமிழக அரசு. அதை பற்றி இங்கே முழுமையாக பார்ப்போம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் முக்கிய நோக்கமே பெண்களுக்கு நிதி உதவி வழங்கி அவர்களின் வாழ்க்கை சூழலை சிறப்பாக்குவதாகவும். இந்த திட்டத்தின் மூலம் தகுதியுள்ள பெண்களின் வங்கி கணக்குகளில் ரூபாய் ஆயிரமானது நேரடியாக வைக்கப்படுகிறது. குறைந்த வருமானம் கொண்ட பெண்கள் இதன் மூலம் தங்கள் தேவையான செலவுகளை கையாள முடியும். சிறிய பொருட்கள் வாங்க, மருத்துவ செலவுகளை கட்ட, குழந்தைகளின் கல்விக்கு உதவுவது போன்ற பல விஷயங்களில் இந்த உதவி மிகவும் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் செயல்முறை மிகவும் எளிமையானது. பெண்கள் தங்களுடைய வங்கி கணக்கை பதிவு செய்தவுடன் அரசு பணத்தை நேரடியாகவே அந்த கணக்கில் வைக்கிறது. பணம் சேர்க்கப்பட்டதை பற்றி எஸ்எம்எஸ் மூலம் தகவல் பெறுவது பெண்களுக்கு தேவையான நிதியை உடனே பயன்படுத்தும் சுதந்திரத்தையும் வழங்குகிறது. இதன் மூலம்தான் பெண்கள் தங்களுடைய நிதியை திட்டமிட்டு பயன்படுத்த முடிகிறது. ஒரு குடும்பத்தில் பெண்கள் தாங்களே சிறிய நிதி ஆதரவை பெற்றால் குடும்பத்தின் பொருளாதார நிலைமையும் மேம்படும். எனவே அரசின் இதற்கான முயற்சி பெண்கள் வாழ்க்கையில் சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பு தருவதாகவே அமைந்துள்ளது.
அது மட்டுமல்ல, நம்முடைய தமிழக அரசின் பெண்கள் மேம்பாட்டு முயற்சிகளின் ஒரு முக்கியமான பகுதியாகும். இதன் மூலம்தான் சமூகத்தின் பல பகுதிகளில் வாழும் பெண்களுக்கு நிதி ஆதரவு கிடைக்கும் என்பதால் இது அவர்களின் வாழ்க்கையே சிறப்பாக மாற்றும் ஒரு வழியாகவும் கருதப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில்தான் மனு அளித்தும் புதிதாக, அதாவது தகுதியான ஆவணங்கள் சமர்ப்பித்தும் பலருக்கு உரிமைத் தொகை கிடைக்கவில்லை என்கிறார்கள். எனவே இந்த குறையையும் தமிழக அரசு சரி செய்ய முயற்சி எடுத்துள்ளது. தகுதியுள்ள பயனாளிகளுக்கு உரிமைத் தொகை வழங்க வேண்டும் என்பதற்காகவே முறையீடு செய்வதற்கு கியூஆர் குறியீடு மற்றும் W W W dot T N E G A dot O R G slash K M U T grievance என்ற வெப்சைட் இணைப்பு வழங்கப்பட்டு உள்ளது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் குறைகள் அல்லது பிரச்சனைகள் இருப்பவர்கள் இதில் தங்களது புகாரை பதிவு செய்யலாம். இதற்கு முதலில் புகார் தெரிவிக்கப்பவர்கள் தங்கள் பெயர், குடும்ப தலைவர் பெயர், செல்போன் நம்பர், ration அட்டை எண் போன்ற அடிப்படை தகவல்களை தர வேண்டும். அந்த தகவல் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகுதான் புகார் அளித்த செல்போன் நம்பருக்கு ஓடிபி அனுப்பப்படும். அந்த குறியீட்டை பயன்படுத்தி விண்ணப்பித்தாரர்கள் தங்களது குறையை அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யலாம். இதனால் புகாரை ஆன்லைன் வழியாக பதிவு செய்தவுடன் அது வருவாய் கோட்டாட்சியர் மூலம் பரிசீலிக்கப்படும். ஆகையால் சரியானதும் தகுதி உள்ளதும் என உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு மகளிர் உரிமைத் தொகை சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு வழங்கப்படும். ஆகையால் இந்த முறையின் மூலம் பெண்கள் தங்களுடைய பிரச்சனைகளை எளிதாக மற்றும் பாதுகாப்பாக அதிகாரிகளிடம் தெரிவிக்க முடியும். மேலும் குறை சரிபார்க்கப்பட்ட பிறகு நிதி நேரடியாக வழங்கப்படும் என்று அதிகாரிகள் நம்பிக்கையுடன் கூறுகிறார்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து என்னென்ன வீடியோ போடலாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.